ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோம்புலாம் எப்படி போயிட்டுருக்கு? பயங்கர சூடு இங்கே, பயங்கர வெக்க, வீட்டில் இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெக்க. உங்களுக்கு சூடு எப்படி, வெக்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் வந்து நான் எழுந்துச்சி காலையில் இட்லியை வச்சேன். இட்லியை வச்சுட்டு சாம்பார் வச்சேன், சட்னி, தேங்காய் சட்னி. இதுதான் காலையில் சாப்பாடு. மத்தியானம் வந்து நான் வந்து மத்தி மீன் வந்துச்சு, அதை வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சிருக்கேன், சுரைக்காய் பொரியல். நைட்டுக்கு வந்து இட்லி மாவு இருக்குது, ஏதாவது பண்ணணும். ஏதாவது பண்ணி நைட்டு சாப்பாடு தோசை ஊற்றி கொடுப்பேன். இல்லைனாக்கி பள்ளிவாசல்லேருந்து கஞ்சி வரும்ல, அந்த கஞ்சியே கரெக்டாக வயிறு ஃபுல்லாயிரும் எங்களுக்கு. அந்த கஞ்சிக்கு அப்புறம் ரெண்டாவது நைட்டு சாப்பிடவே முடியாது. எல்லாருக்கும் உள்ளது தானே. பள்ளிவாசல்லேருந்து ஒரு மாதம் கஞ்சி ஒரு வாங்கிட்டு வருவாங்களா, அதை குடித்தாலே நைட்டு சாப்பாடு நமக்கு வேண்டாம், வயிறு கம்முன்னு ஆயிரும். அப்படி தான் போயிட்டுருக்கு இந்த ஒரு மாதமும். உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் சூடெலாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப வெக்க, நோம்பு உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப இதாக இருந்துச்சு நோம்பு வச்சு. பிள்ளைகள்லாம் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வந்து தண்ணி தாகம் எடுக்கு, தண்ணி தாகம் எடுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வெயில். அல்ஹம்துலில்லா, நோம்பு எல்லாம் கடந்து வந்தாச்சு. இன்றைக்கி நோம்பு வந்து இருபத்தி அஞ்சு. இனிமேல் இருபத்தி ஏழாம் கிழமை லைலத்துல் கதிர் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அது பெரிய ஒரு பாக்கியம். அதனால் எல்லாருக்கும் லைலத்துல் கதிர் கிடைக்க எல்லோரும் துவா செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.